நாய்
இருபத்தொன்னு எலெக்ஷனில் நாங்கள் வேலை பார்த்துருக்கோமுங்க.
இருபத்தொன்னு கிழிச்ச நாய். அப்புறம் தினகரனுக்கு போயிட்டியாடா நாய்.
ஆ
அப்புறம் போயிட்டு அப்புறம் எப்படா வந்த இங்க மக்கள் நாய் என்ன என்கிட்ட வேலைக்கு கேட்கிற, வேலைக்கு வர முடியாது, என்னை சேர்க்க முடியாது, உன்னை சேர்க்க முடியாது நாய்.
இருபத்தொன்னு எலெக்ஷனுக்கு எங்கெங்க தினகரனுக்கு போனாங்க? ஆ உங்ககிட்ட யார் வேலை கேட்டது? உங்ககிட்ட யார் வேலை கேட்டது?
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
வயிறு எரியுது அண்ணா, கட்சியை அழிச்சிட்டாரு என்று கூறி sellur raju குறித்து எடப்பாடி பழனிசாமியிடம் கடிதம் கொடுத்த AIADMK நிர்வாகி ராமசுப்பிரமணியனை பச்சை பச்சையாக ஆபாசமாக sellur raju திட்டி தீர்க்கும் ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எது?
ஏன்னா நிலை இல்லாத ஏடா யாரு யாரு நீ தானே.
யாரு யார்? நீங்களா நானா? நீங்களா நானா?
ஏன்னா நாய் எங்கடா எங்க ஒரு இடத்துல விசுவாசமா இருந்திருக்கேடா?
ஆ உங்களுக்கே நாங்கள் தாங்க வேலை பார்த்தோம்.
யாருக்காச்சும் ஒரு இடத்துல விசுவாசமா இருந்திருக்கேடா நாய்?
இருபத்தொன்னு எலெக்ஷனில் நாங்கள் வேலை பார்த்துருக்கோமுங்க.
இருபத்தொன்னு கிழிச்ச நாய். அப்புறம் தினகரனுக்கு போயிட்டியாடா நாய்.
ஆ
அப்புறம் போயிட்டு அப்புறம் எப்படா வந்த இங்க மக்கள் நாய் என்ன என்கிட்ட வேலைக்கு கேட்கிற, வேலைக்கு வர முடியாது, என்னை சேர்க்க முடியாது, உன்னை சேர்க்க முடியாது நாய்.
இருபத்தொன்னு எலெக்ஷனுக்கு எங்கெங்க தினகரனுக்கு போனாங்க? ஆ உங்ககிட்ட யார் வேலை கேட்டது? உங்ககிட்ட யார் வேலை கேட்டது?
நீ தானே கேட்ட நாய்.
யாரு கேட்டது? உங்ககிட்ட எல்லாம் வேலை கே கேட்கலங்க.
கேட்டதுனால தானே நஷ்டம். டேய் எந்த வேலை கேட்டான்
உங்ககிட்ட வேலை கேட்டதுக்கு நாங்கள் நிக்க ஆ யார் யாருங்க கேட்டது? யாரு கேட்டது?
உனக்கு தொலைச்சி போறான். ஆண்டா அவன் ஏன் திருப்பரங்குன்றத்துல இருந்து இந்த நாய் அவங்க இங்க வந்துட்டு என்னடா நாய் திருப்பரங்குன்றத்துல இருக்காரு.
ஆ பார்ப்போம் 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 பார்ப்போம். ஆ ஆ
அங்க கட்சி அங்க கட்சி வேலை பார்க்க வேண்டியது இல்லைன்னா பதவி புடுங்க புடுங்க.
கூட வச்சிருந்தப்ப திருப்பரங்குன்றம் தெரியாதா?
டே நாய் என்னடா முதல்ல நீ தான் வேற கட்சிக்கு போயிட்டா இங்க வலைய வர நீ வ என்னடா வரல நொரல
மொத கூட வச்சிருந்தப்ப தெரியாதா? மொத கூட வச்சிருந்தப்ப தெரியாதா?
ஏதாச்சும் இது பண்ண இந்த சிம்மிசம் பண்ண தொலைச்சி போறேன் பாத்துங்க.
ஆ என்னங்க செய்வீங்க?
உடமான என்ன
என்ன செய்வீங்கன்னு கேட்குறேன்.
எப்படியாப்பா நாய் நீ எங்க இருக்க? அங்க அங்க இருந்து பேசுடா. இங்க நான் வேலை பார்க்கல, வேலை பார்த்தேன் கட்சிக்காரனுக்கு தெரியும்டா நாய்.
ஆ இங்கே தாங்க வேலை பார்த்தேன். ஏன் அப்போ இங்கே வேலை பார்க்க வரப்பெல்லாம் சொல்லியிருக்கணும் அதை?
காட்சி டே கட்சிக்காரனுக்கு தெரியும்டா நான் வேலை பார்த்தேன் வேலை பார்க்கல நாய்.
இங்கே கட்சி இங்கே கட்சி வேலை பார்க்குறப்பெல்லாம் இங்கே சொல்லியிருக்கணும், இங்கே வராதிங்க, நீங்கள் அங்கே திருப்பரங்குன்றத்தில் பாருங்கன்னு.
நீ ஊமை நீ எங்கடா இங்க வந்து வேலை பார்த்த?
ஆ
என்னங்கடா இந்த ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல என்ன என்னங்கடா நீங்க வந்து வேலை பார்த்த?
நீங்கள் எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஒரு நாள் ஒரு பகுதிக்கு வந்தேடா, எங்கடா வந்த?
எதுக்கு கூப்பிட்டீங்க?
என்ன உன்னை உன்னை நாய் உன்னை எதுக்குடா கூப்பிடணும்?
அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து கவுண்டிங் ஏஜென்ட் நீங்கள் கவுண்டிங் ஏஜென்ட் வான்னு எதுங்க கூப்பிட்டு உங்கள் ஆஃபீஸில் போட்டோ கொடுக்க சொன்னீங்க?
நீ டே நீ டே நீ எதுக்குடா டே நான் என்ன சொல் நாடா நான் யாரா நாய் உன்னை எதுக்குடா போட்டோ கொடுக்க சொல்றேன் நாய்?
வேலையே பா வேலையே பார்க்கல இல்லைங்க. ஆமாம், உங்கள் ஆஃபீஸில் தான் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
உன்னை எதுக்குடா நான் போட்டோ கொடுக்க சொல்றேன்?
உங்கள் ஆஃபீஸில் இருக்க ஃபார்ம் உங்கள் ஆஃபீஸில் இருக்கவங்ககிட்ட கேளுங்க.
ஏன்னா நான் வேலை பார்க்கலன்னு என் குறை என் வேலையில குறை சொல்றேன்னா நீ நீ எல்லாம் கட்சிக்காரனான விசுவாசியாடா?
ஆமாம், விசுவாசி தான்.
ஒரு நாள் நீ கம்யூனிஸ்ட்ல இருந்து வந்த
இப்போ இப்போ அப்புறம் கம்யூனிஸ்டில் இருக்கிற ஆளை தான் இப்போ நீங்கள் கூட வச்சுருக்கீங்க.
கம்யூனிஸ்ட்ல இருந்த நாய் நீ ஒரு இடத்துல விசுவாசம் இல்லாத இருந்த நாய்.
பதினெட்டு வருஷம் ஆச்சுங்க. நீங்கள் பழைய கதைலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
இன்னும் பதினெட்டு கொடுங்கடாங்க எனக்கு.
வந்து பதினெட்டு வருஷம் ஆச்சு. ஆ
உனக்கு வேலை உன் வீட்டுக்கு வேலை வாங்கி கொடுத்தது நாங்க, போராடி வாங்கி கொடுத்தது நாங்க.
யாரு நீங்களா? நீங்கள் கிடையாது, அதெல்லாம் அம்மா சிஎம் செல்லுலேருந்து வந்தது.
அப்புறம் என்ன? ஆ ஆமா கிழி கிழிச்சாங்க.
அது AIADMK யாருக்கு அதுக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாது.
யார் கொண்டு போய் கொடுத்து யார் சொன்னாலும் எங்களுக்கு தானே தெரியும்.
ஆ அது தெரியும் தெரியும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க, விடுங்க.
நாய் நீ பேசுற, நீ எல்லாம் பேசுற. ஓகே விசுவாசம். டேய் விசுவாசமா நாய் நாய் உன்னை எனக்கு முதல்ல தெரியும்டா, அதனாலதான் உன்னை விரட்டி விட்டேன். அப்புறம் திரும்ப நீ வேலைக்கு வந்தோடனே வேணாம் வேணான்னு சொல்லிட்டேன் உன்னை தீர்க்கமான.
யார் விரட்டி விட்டது? நீங்கள் எங்கே விரட்டி விட்டீங்க? நாங்கள் வேணான்னு போனோம்ங்க. நாங்கள் வேணான்னு போனோம்ங்க.
ஆமா நீ வேணான்னு போன கிழிச்ச உன்னை நான் தானே விரட்டி விட்டேன்.
நீங்கள் என்னத்தை விரட்டி விட்டீங்க? நாங்கள் வேணான்னு வந்தோம்.
ஆமா அமைச்சராக இருக்கும்போது வேணான்னு இவர் போறாரு.
நீங்கள் தொண்டைங்க கிட்ட அடிக்கிற கொள்ளையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வேணான்னு வந்தோம்.
நீங்க அந்த கதையெல்லாம் அங்க வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க.
ஏடா வாட்ஸ்அப் ஏதாச்சும் யூடியூப் இது இருக்குன்னா எதையும் போட்டுருவியா?
எதை போடுறோம்? நாங்க போடுற விஷயம் உண்மையா இல்லையான்னு நீங்க மேல சொல்லுங்க.
ஓத்தா ஏடா குடுங்க குடுங்க குடுங்க. நான் உன்னை உன்னையெல்லாம் நீ எல்லாம் ஒரு நாய், உன்னைய வச்சு சொல்லுவாங்களாடா?
ஆ அப்புறம் என்ன செய்வீங்க?
ஏடா நீ எல்லாம் ஒரு ஆளாடா எனக்கு?
அப்புறம் அப்புறம் எதுக்கு போன் போடுறீங்க?
சரி குடுங்கடா அவனை.
நான்
நீ போய் அங்கே போய் சேர்டா.
எதுக்குங்க போன் போடுறீங்க?
நீ போட்டேன்னா நீ நீ போடு, நீ நீ போடு.
நான் ஒரு ஆள் இல்லைன்னா எனக்கு எதுக்கு போன் போடுறீங்க இப்ப?
நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் AIADMK படுதோல்வி அடைந்த நிலையில் முன்னாள் எம்எல்ஏ டாக்டர் முத்தையா இல்ல திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காக Madurai விமான நிலையம் வந்த எடப்பாடி பழனிசாமியிடம் Madurai தெற்கு தொகுதியை சேர்ந்த சில நிர்வாகிகள் Madurai யை காப்பாற்றுங்கள் என கூறி வருத்தப்பட்டனர். குறிப்பாக அதே தொகுதியை சேர்ந்த ராமசுப்பிரமணியன் என்ற AIADMK நிர்வாகி முன்னாள் அமைச்சர் sellur raju தேர்தல் பணிகளை சரிவர செய்யாததால் தான் Madurai யில் போட்டியிட்ட டாக்டர் சரவணன் தோல்வியடைந்ததாக விரிவாக கடிதம் எழுதியிருந்தார். இந்நிலையில் நேற்று காலை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் Madurai தொகுதிக்கான தோல்வி குறித்த ஆலோசனை கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ராமசுப்பிரமணியன் சென்னை சென்றதை அறிந்த முன்னாள் அமைச்சர் sellur raju ராமசுப்பிரமணியனை தன்னுடைய தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆபாச வார்த்தைகளால் திட்டி தீர்த்துள்ளார். இந்நிலையில் தற்போது அந்த ஆடியோ வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ராகுல் காந்தியை புகழ்ந்தது வேறு சில காரணங்களால் எடப்பாடி பழனிசாமி sellur raju மீது அதிருப்தியில் உள்ளதாக தகவல் வெளியாகி வரும் நிலையில் செல்லூர் ராஜுவின் மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.